இலங்கையின் இன முரண்பாட்டு தளத்தில் தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள் குறித்து JVP ஒரு பேரினவாத சிந்தனையை கொண்டிருந்தாலும் தமிழர்களின் ஆயுதவழி அரசியல் போராட்டம் ஒரு ஏகாதிபத்திய சதி என்பதால் அது ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்பதை JVPயின் அடையாள தலைவரான ரோஹண விஜயவீரா ஒரு காலத்தில் கொண்டிருந்தாலும் இலங்கையில் உள்ள மனித புதைகுழிகள் பலவற்றில் JVPயின் உறுப்பினர்களும் குரூரமான துன்பியல் பின்னணிகளுடன் எச்சங்களாக இருப்பதை தமிழினமும் மறுத்து கொள்ள முடியாது. அந்த வகையில் புதைகுழிகளுடன் தாம் விளையாடப் போவதில்லை. தமது அமைப்பு மேற்கொண்ட கிளர்ச்சி காலத்தில் பல நூற்றுக்கணக்கான தோழர்களும் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதால் மனித புதைகுழிகள் குறித்த வலி வேதனை தமக்கு நன்கு புரியும் என்பதால் தற்போது பேசுபொருளாகியுள்ள செம்மணி புதைகுழிக்கு நிச்சயமாக நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என JVPயின் முக்கிய முகமும் ஆளுந்தரப்பின் நாடாளுமன்ற தலைவரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்கா தெரிவித்துக் கொள்வதில் காரணங்கள் இருக்கக்கூடும். இதே சமகாலத்தில் செம்மணி போன்ற வலிமிகுந்த தமிழினத்தின் புதைகுழிகளில் தமிழர் தரப்பின் சமூக வலைத்தள ஊடகத்தின் ஒரு வகிபாகம் செயற்கை நுண்ணறிவுடன் விளையாடிக்கொள்ளும் மல்லினத்தனமான நாசகார நகர்வுகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்பதும் அழுத்தமாக சொல்லப்படுகிறது. புத்தக பையை மாட்டிக்கொண்டு நிற்கும் சிறுவனொருவனின் உருவம், அன்னை ஒருவரின் கரங்களுக்குள் இருக்கும் குழந்தை ஒன்றின் சித்தரிப்பு உட்பட்ட AI அல்லது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை சித்தரிப்பு நாசகாரங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பது நேற்றைய பதிவில் கூறப்பட்டது. அவ்வாறான ஒரு நிலையில் பொதுவெளியில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான செயற்கை நுண்ணறிவு நிழற்படங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் எனவும் இந்த விடயத்தை புறந்தள்ளினால் சட்ட நடவடிக்கை பாயும் எனவும் ரனிதா ஞானராஜா என்ற சட்டவாளர் நேற்று யாழில் தெரிவித்திருப்பதையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். செம்மணி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் ஐந்தாம் நாள் அகழ்வு நேற்று முன்னெடுக்கப்பட்ட போது அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். உணர்வு ரீதியிலும் மனிதாபிமான ரீதியிலும் பெரும் குரூரங்கள் மற்றும் நாசகாரங்களின் பின்னணியில் உள்ள புதைகுழிகள் பரபரப்புக்கும் புனைவுகளுக்கும் அப்பாற்பட்ட மாண்புக்குரிய இடங்கள் என்பதை தமிழர்களின் சமூக வலைத்தள பரப்பும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா படைத்துறையால் மேற்கொள்ளப்பட்ட பாரிய கூட்டு படுகொலைகளை மறைக்க வேண்டிய தேவை படைத்தரப்புக்கு ஒரு காலத்தில் இருக்கவில்லை. அவ்வாறாக மேற்கொள்ளப்பட்ட கூட்டு படுகொலைகள் யாவும் போர்க்காலத்தில் தமது தரப்பால் சட்ட ரீதியாகவும் ஸ்ரீலங்காவின் இறையாண்மை என்ற மமதையின் அடிப்படையிலும் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் என்ற அடிப்படையில் அவை எதேச்சாதிகாரமாக கையாளப்பட்டதால் தமிழர் தாயக பகுதிகளில் இடம்பெற்ற பல படுகொலைகளின் எச்சங்கள் புதைக்கப்படாமல் எரியூட்டப்பட்டமை கடந்த கால பதிவு.
எனினும் தமது படையினரின் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் இருந்த இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட சில படுகொலைகள் தான் மறைக்கப்படும் வகையில் புதைகுழிகளாக உருவாக்கப்பட்டன. இலங்கை தீவில் ஜேவிபியின் கிளர்ச்சி இடம்பெறுவதற்கு பல ஆண்டு காலத்துக்கு முன்னரே தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறை படுகொலைகள் இடம்பெற்றுக் கொண்டாலும் தமிழர் பகுதிகளில் செம்மணி போன்ற மனித புதைகுழிகள் வெளிப்படுவதற்கு முன்னரே சூரியகந்த போன்ற தெற்கின் புதைகுழிகள் வெளிப்பட்டன. 1994ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதியன்று சூரியகந்த புதைகுழி அகலப்பட்ட போது ஐக்கிய தேசிய கட்சி இலங்கை தீவில் 18 ஆண்டு காலமாக செய்த ஆட்சியில் தெற்கில் செய்யப்பட்ட அட்டூழியங்களும் ஒவ்வொன்றாக வெளிவந்தன. அந்த வகையில் இப்போது மனித புதைகுழிகளுடன் தாம் விளையாட மாட்டோம் என குறிப்பிட்டு ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் குறிப்பிடும் விடயங்கள் அவதானிக்கத்தக்கன. குறிப்பாக புதைகுழியில் மீட்கப்படும் எலும்பு எச்சங்களை ஆய்வுக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்ப எடுக்கப்படும் காலதாமதம், அதேபோல முன்னர் ஒருமுறை மாத்தளை புதைகுழியில் எடுக்கப்பட்ட எலும்புக்கூடு எச்சங்களை ஆய்வுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பிய போது அந்த எச்சங்கள் மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக போலியான எச்சங்கள் வைக்கப்பட்டதான சந்தேகம் தமக்கு இருப்பதாகவும் பிமல் ரட்நாயக்கா நேற்று குறிப்பிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் தற்போது மீட்கப்படும் புதைகுழி எச்சங்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு பதிலாக இலங்கையிலேயே அவற்றை மேற்கொள்ள உள்ளூரில் ஒரு ஆய்வுக்கூடத்தை அமைப்பது நல்லது எனவும், இதன் அடிப்படையில் கடந்த வாரம் இலங்கையில் நின்ற ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டக்கிடம் இவ்வாறான ஒரு ஆய்வுக்கூடத்தை இலங்கையில் அமைத்துக் கொள்ள தமது தரப்பு கோரிக்கை விடுத்ததாகவும் பிமல் ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஆய்வுக்கூடம் ஒன்றை அமைத்து தாருங்கள், அரசாங்கம் அவ்வாறாக அமைக்கப்படும் ஆய்வுக்கூடத்தில் புதைகுழி எச்சங்கள் தொடர்பான ஆய்வுகளை செய்யும் என்பதுதான் அரச தரப்பால் கூறப்பட்ட விடயமாகின்றது. ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகள் திசை திருப்பப்படுவது அல்லது தோல்வியடைய வைக்கப்படுவதே வரலாறாக உள்ளது. அந்த வகையில் ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் எம்பிலிப்பிட்டியவில் பாடசாலை மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட சூரியகந்த புதைகுழி தொடர்பாக 1994 ஐக்கிய நாடுகள் சபை வெளிப்படுத்திய கரிசனையை அடுத்தே அதே ஆண்டு செப்டம்பர் 14 அந்த புதைகுழி தோண்டப்பட்டது. ஆனால் அவ்வாறாக ஐநாவின் கரிசனையுடன் தோண்டப்பட்ட புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகளுக்கு இறுதியில் என்ன நடந்தது? அப்போதைய ஆட்சி தரப்பு தம்மிடம் தடயவியல், புலனாய்வு சட்ட வல்லுநர் குழுவின் நெறிப்படுத்தல், அறிவியல் அகழ்வு என பல வளங்கள் இருப்பதாக சில காட்சிப்படுத்தல்களை செய்து கொண்டாலும் இறுதியில் இந்த விசாரணைகள் தோல்வி அடைந்து கொண்டதாக அமெரிக்கா உட்பட்ட அனைத்துலக தரப்பு விசனம் தெரிவித்தமை வரலாறு. சூரியகந்தம் மட்டுமல்ல, அங்கும்புர, நிக்கவரட்டியா போன்ற இடங்களின் மனித புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகளில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தோல்வி அடைந்ததாக அமெரிக்க வெளியுறவுத்துறை, அதாவது இராஜாங்க திணைக்களமும் முன்னர் விசனம் தெரிவித்தது.
சூரியகந்த புதை குழிகளுடன் தொடர்புடையதாக குற்றஞ்சாட்டப்பட்ட படைய முகங்கள் அன்றைய காலகட்டத்தில் விடுதலை புலிகளுடனான போரில் தீவிரமாக ஈடுபட்டதால் அவர்கள் மீதான சட்ட நடவடிக்கைகள் கைவிடப்பட்டு தமிழர் தாயகத்தின் மீதான போருக்காக அதே படைய முகங்கள் கௌரவத்துடன் இவ்வாறான குரூரமான குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டமை பகிரங்கப்பட்ட ஒரு விடயம். ஸ்ரீலங்காவில் 90களில் நடைமுறையில் இருந்த அவசரகால சட்ட விதிகள் இவ்வாறான புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகளை முடக்கி கொண்டமையும் இன்னொரு உபரியான தகவல். இவ்வாறான வரலாற்றை சிங்கள மகாஜனதா மறந்துவிடக்கூடும் என்றாலும் தமிழர்கள் இவற்றின் பின்னணியை அறியாமல் இல்லை. இலங்கையில் இழைக்கப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்கு தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் முறையை ஸ்ரீலங்கா தமது ஆட்சி அதிகாரமைய மரபணுவில் நீண்ட காலமாகவே கொண்டிருப்பது பட்டவர்த்தனமான ஒரு உண்மை. இதன் அடிப்படையில் தான் ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் அவ்வப்போது அமைத்த உள்ளூர் ஆணைக்குழுக்கள் எவையுமே புதைகுழிகளின் ஆய்வுகளில் பெரும் கவனத்தை திருப்பியதுமில்லை, செலுத்தியதுமில்லை. அதற்கு பதிலாக உண்மையை வெளிக்கொணர வைக்கும் முயற்சிகள் தான் தடைப்படுத்தப்பட்டன. இதன் அடிப்படையில் புதைகுழிகள் தொடர்பான வழக்குகளில் பங்கெடுத்த நீதிபதிகள் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் திடீர் திடீரென இடமாற்றத்துக்கு ஆளாக்கப்பட்டனர். ஸ்ரீலங்கா காவல்துறை கூட புதைகுழிகளின் விடயத்தில் நீதித்துறை வழங்கிய உத்தரவுகளை நிறைவேற்றிக் கொள்வதில் கண்ணாமூச்சி ஆட்டமாடிக்கொண்டது. புதைகுழிகள் தொடர்பான வழக்குகளில் உயிருடன் உள்ள சாட்சிகளை கண்டுபிடிப்பதற்கு முறையான முயற்சிகள் எவையும் கடந்த காலத்தில் எடுக்கப்படவும் இல்லை. இவ்வாறான தடத்தில் டெர்மினேட்டர் கோட்டாபாய போன்ற முதன்மை தலையாரிகள் மேலும் ஒருபடி மேலே போய் புதைகுழி வழக்குகளில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட ஸ்ரீலங்கா படையினருக்கு கூட மன்னிப்பளித்து அவர்களை விடுவித்த நகர்வுகள் எல்லாம் நடந்தன. இவ்வாறான வரலாறுகள் உள்ள பின்னணியில்தான் இப்போது மனித புதைகுழிகளுடன் விளையாட மாட்டோம், நீதியை பெற்றுத் தருவோம் என AKDR தரப்பு சொல்லிக் கொள்வதை தமிழ் மக்கள் எவ்வாறு நம்பிக்கொள்ள முடியும்? அந்த வகையில் செம்மணி புதைகுழிக்கு உள்ளூரில் ஆய்வுகூடம், உள்ளூரில் விசாரணை என அரசு தரப்பு சொல்லிக்கொள்வது தமிழர்களின் புதைகுழி விடயத்தில் ஏற்கப்படாத ஒரு விடயமாக ஏற்கனவே துல்லியமாக நிரூபிக்கப்பட்டுவிட்டது. ஒருவேளை பேச்சுக்காக ஐநா நிதியில் உள்ளூரில் ஒரு ஆய்வுகூடம் அமைக்கப்பட்டாலும் அவ்வாறாக அமைக்கப்படும் ஆய்வுகூடத்தை ஆக குறைந்தது ஒரு ஹைபிரிட் ஆய்வுகூடமாக, அதாவது உள்ளக மற்றும் அனைத்துலக முகங்களை உள்ளடக்கிய ஒரு ஆய்வுகூடமாக உருவாக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் தயாராகிக் கொள்ளுமா? கடந்த வாரம் கூட ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணியில் வைத்து அனைத்துலக தடயவியல் நிபுணர்களின் பணிக்கும் சேவைக்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அந்த கோரிக்கையை கணக்கில் எடுக்க தயாராக இல்லை. உள்ளூரில் உள்ள தடய அறிவியல் அறிவு போதாது என்பது வெளிப்படையாக தெரிந்தும் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இவ்வாறான அனைத்துலக தடயவியல் உதவி அழைப்பை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நிராகரித்துக் கொள்கிறது.
அதற்கு பதிலாக ஆய்வுகூடத்தை மட்டும் அமைத்து தாருங்கள், மிகுதியை நாங்கள் வெட்டி கிழித்துக் கொள்கின்றோம் என வெட்டிக்கதையைத்தான் அது மீண்டும் கூறத் தலைப்படுகிறது. கடந்த 30 ஆண்டு காலத்தில் தற்போதைய செம்மணி புதைகுழி உட்பட 35க்கும் உட்பட்ட புதைகுழிகள் தான் இதுவரை அடையாளம் காணப்பட்டன. இவற்றில் 20 மட்டும் அகழ்வுகளுக்குள்ளாக்கப்பட்டது. ஆனால் இவ்வாறான நகர்வுகள் நீண்ட காலமாக இடம்பெற்றாலும் இதுவரை இவ்வாறான புதைகுழிகளில் உள்ள எச்சங்களுடன் தொடர்புடைய எந்த ஒரு குடும்பத்துக்கும் அவர்களின் அன்புக்குரியவர்களின் எச்சங்கள் கையளிக்கப்படவே இல்லை. அதேபோல இந்த புதைகுழி துன்பியலை வெளியே கொண்டு வருவதற்கு விரிவான பகுப்பாய்வுகளை தொடர்வதற்கோ அல்லது புதைகுழியில் உள்ள எச்சங்களுடன் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் DNA எனப்படும் மரபணுவை பொருத்தி பார்க்கவோ நகர்வுகள் எடுக்கப்படவும் இல்லை. இந்த புதைகுழிகளில் அநேகமானவை இன்று வரை பாதுகாப்பற்ற நிலையில் தான் உள்ளன. இவ்வாறான காரண காரியங்கள் யாவுமே செம்மணி விடயத்தில் அனைத்துலக பிரசன்னம் தேவைப்படுவதற்கான காரணங்களை துல்லியமாகவே வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஸ்ரீலங்கா படைத்துறை அல்லது அவர்களுக்கு உத்தரவிட்ட அரசியல் தலைகளுக்கும் இவ்வாறாக உள்ள புதைகுழிகளுக்கும் இடையிலான தொடர்பை தெளிவாக நிறுவக்கூடிய விசாரணைகள் எதுவும் இதுவரை நடத்தப்படாததால் புதைகுழிகளுடன் தொடர்புடைய குற்றவியல் குற்றச்சாட்டுகளை தொடுக்க முடியாத வகையில்தான் வழக்குகள் உள்ளன. ஆகையால் ஆக குறைந்தது உள்ளூர் மற்றும் சர்வதேச முகங்களை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு நீதித்துறை செயல்முறையே இந்த சிக்கலுக்கு தீர்வாகுமே தவிர மனித புதைகுழிகளுடன் தாம் விளையாடப் போவதில்லை, புதைகுழிகள் குறித்த வலி வேதனை தமக்கு புரியும் தெரியும் என தற்போதைய ஆட்சி தரப்பு கூறுவதால் மட்டும் இதற்கு தீர்வுகள் வரப்போவதில்லை என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம்.